வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இந்த நாட்டின் கடந்த எழுபத்தி ஐந்து வருட வரலாறு தமிழர்களின் இருப்பையும் அதற்கான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள் மீண்டும் வருவார்கள் என நம்ப முடியாது என கடற்றொழில் அமைச்சர் தெரிவித்த கருத்துக்கு தமிழர் பகுதிகளிலிருந்து கண்டனங்கள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் என்பது வடகிழக்கு தமிழர்களின் அரசியலுக்கு எதிரான உக்கிரமான அரசியல் போர்க்காலமாக இருக்கும் என அருட்தந்தை மாசக்திவேல் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளின் தலைவரின் படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைது செய்யப்பட்டிருந்த சந்தேக நபர் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை குறைக்கும் என எதிர்பார்த்த போதும் அது நடைபெறவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். வவுனியா பேருந்து நிலையத்தில் கடமையாற்றும் போக்குவரத்து சபையின் நேர கணிப்பாளர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளது என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பு வீதியில் பயணிக்கும் வாகனங்களில் கும்பல் ஒன்று கொள்ளையடிப்பதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலியில் மகிழுந்து ஒன்றுடன் தொடரூந்து மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். தென்கொரியாவில் நேற்று தொலைக்காட்சியில் தோன்றி அவசர இராணுவ சட்டத்தை அறிவித்த அந்த நாட்டு ஜனாதிபதி அந்த அறிவிப்பை திரும்ப பெற்றுள்ளார். கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது எளிதல்ல என கனடிய அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். இந்த நாட்டின் கடந்த எழுபத்தைந்து வருட வரலாறு தமிழர்களின் இருப்பையும் அதற்கான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
எமது கட்சி ஒரு காலத்தில் இலங்கையர் எனும் அடையாளத்தை நம்பி ஸ்ரீலங்கா அரசாங்கங்களுடன் இணைந்து செயற்பட்ட கட்சியாகும். ஆனால் இலங்கையர் எனும் அடையாளம் என்பது தொடரும் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை மூடி மறைக்கும் ஒரு மாய தோற்றம் என்ற உண்மையையே வரலாறு எமக்கு சுட்டிக்காட்டியுள்ளது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று நாடாளுமன்ற உரையில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கை விளக்க உரைக்கு பதிலளித்து உரை நிகழ்த்தும் போதே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதனை தெரிவித்துள்ளார். நான் இங்கு அங்கம் வகிக்கின்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியானது இலங்கையர் எனும் அடையாளத்தை ஒரு காலத்தில் மிகவும் நம்பியிருந்தது. இந்நாட்டின் அரசாங்கங்களுடன் இணைந்து வேலை செய்தும் இருந்தது. அனைத்து இனக்குழுமங்களுக்குமான குறிப்பாக தமிழர்களின் இருப்பையும் அதற்கான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும் இடத்து அனைவரையும் உள்ளடக்கியதான இலங்கையர் எனும் அடையாளம் என்பதே இந்நாட்டுக்கு உகந்தது என்று நாம் நம்பியிருந்தோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இந்த நாட்டின் கடந்த எழுபத்தி ஐந்து வருட வரலாறு எமக்கு சொல்லுவதாவது, இலங்கையர் எனும் அடையாளம் என்பது யதார்த்த அடிப்படையில் ஒரு சிங்கள பௌத்த இனவாத அடையாளத்தை மறைக்கும் ஒரு மாய தோற்றம் என்பதே ஆகும். ஏனைய இனக்குழுமங்களின் அடையாளங்களை உள்ளடக்காது அவர்களது அடையாளங்களை அகற்றி சிங்கள பௌத்த தேசியவாதமே இந்நாட்டில் இருக்கும் அரசியல் அடிப்படையாக இருக்கின்ற நிலைமையில் வெறுமனே இலங்கையர் எனும் அடையாளத்தை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றோம் என சொல்லுவதானது இருக்கின்ற நிலைமையை இன்னும் மோசமடைய செய்கின்ற கட்டமைக்கப்பட்ட ஒரு இனவாத உக்தியே ஆகும். தமிழர்களின் வரலாற்று பூர்வீக வாழிடங்கள் திட்டமிட்ட வகையில் அரச கட்டமைப்பினால் ஆக்கிரமிக்கப்பட்டு இனப்பரம்பல் மாற்றியமைக்கப்பட்டு தமிழர்களின் அடையாளங்கள் அழிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அதற்கு எதிராக தம்மை பாதுகாக்க புறப்பட்ட மக்களின் குரலை இனவாதம் என சொல்வதுதான் உண்மையில் இனவாதமாகும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது உரையில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Now, I would like to remind uh, the uh, President and the government that our party, the All Ceylon Tamil Congress, which I represent in Parliament, uh, and the Tamil National People's Front, the All Ceylon Tamil Congress, which is the oldest Tamil political party in, in Sri Lanka, uh, believed in a Sri Lankan identity. Uh, we were a party that uh, believed in working with the uh, governments of the day. Uh, we joined governments. Uh, our leader, uh, G G Ponnambalam, became uh, a cabinet minister. Uh, and uh, we believed in fully cooperating. Uh, you know, the, as long as the Tamil identity was protected, we felt uh, that a Sri Lankan all-encompassing identity is what is best for Sri Lanka. But unfortunately, if you look at the uh, seventy-five, seventy-six year history of, um, of this country, uh, that Sri Lankan identity has been just a facade for what is essentially a Sinhala Buddhist, uh, almost a racist identity. Uh, to, to simply say that we are all Sri Lankan uh, in a, in a country where Sinhala Buddhism, Sinhala Buddhist nationalism has become the mainstay of, uh, of, of politics, to the exclusion of all other identities, to the exclusion of all identities. I say, I say it very particularly because in the previous government also, in the previous parliaments also, uh, this notion of racism was spoken. Mahinda Rajapaksa spoke of racism. It, it is Gotabaya Rajapaksa spoke of racism and that we, we shouldn't uh, accept it. But their version of racism was when the Tamil people, after seventy-five years of distinct racism against the Tamil people, where we have been disenfranchised, where our lands have been grabbed, where the ethnic composition of the Northeast has been systematically, systematically uh, tampered with, uh, where uh, uh, colonization took place. Even today, just before this government coming into power, Uh, colonization schemes were taking place in the east, in if, if, if I am to mention a few, in Batticaloa, if you uh, take Batticaloa, uh, Mailatham and Ma- Madhavane, areas where there is a distinct colonization project that is going on, in Vavuniya, in the north of Vavuniya. So, you know, to talk in terms of racism when the Tamils have brought up the issues that we have had faced for over seventy-five years in being deliberately targeted in areas that we have historically habited, where we, our ethnic composition has been systematically changed, altered by the state policies. And when we rebel against those policies of the state, there is a potential for this last paragraph that His Excellency uh, mentions uh, to be also coined by this government uh, as racism. So I would like clarifications because, you see, after seventy-five years of systematic anti-Tamilness in the Northeast, which is, uh, which is the, our areas of historical habitation, uh, when we talk of our discrimination uh, and the racism that has been meted out against us, to simply say that we, we must not talk about Tamil, Sinhalese, we must talk of Sri Lankan, is to simply erase that history of discrimination, of racism that has been meted out for seventy-five years against the Tamil people. It is a systematic racism.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்கள் மீண்டும் வருவார்கள் என நம்ப முடியாது என கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்த கருத்துக்களுக்கு தமிழர் பகுதிகளில் இருந்து கண்டனங்கள் வெளியாகியுள்ளன.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட வடக்கு கிழக்கு தமிழர்கள் மீண்டும் வருவார்கள் என நம்ப முடியாது என கடற்றொழில் அமைச்சர் தெரிவித்த கருத்துக்கு தமிழர் பகுதிகளில் கண்டனங்கள் வெளியாகியுள்ளன. காணாமல் போனோர் இன்னும் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்ற ஊடகவியலாளரின் கேள்விக்கு அவர்கள் காணாமல் போனதிலிருந்து ஒன்றரை தசாப்தங்களுக்கு மேலாகிவிட்டதாகவும் அவர்கள் திரும்பி வருவார்கள் என நம்ப முடியாது என நீரியல் வள மற்றும் கடல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் செயலாளர் லீலா தேவி ஆனந்த நடராஜா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். அவர் தெரிவிக்கையில், நாங்கள் பதினைந்து வருடங்களாக இந்த பிள்ளைகளை தேடி போராடி கொண்டிருக்கின்றோம் என்பதை விட இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஏழு நாட்களாக நாங்கள் ஒரு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூறிற்கும் மேற்பட்ட பெற்றோர் களத்திலேயே உயிரிழந்துள்ளனர். அப்படியிருந்தும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். பெற்றோரின் மனநிலையை பற்றி அறியாத அமைச்சர் ஒருவர் இவ்வாறு கூறியிருப்பது அவர்களுக்கு மனவேதனையை அளிக்கின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடற்றொழில் நீரியல் வள மற்றும் கடல்வள அமைச்சரின் அறிக்கை குறித்து கேள்வி எழுப்பிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் மனோகரன் சோமபாலன் அமைச்சர் பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சியின் செயற்பாடுகளை நினைவு கூர்ந்ததோடு அவரது கட்சி ஏற்படுத்திய அழிவுகளும் வெளிச்சத்திற்கு வரும் என்பதால் அமைச்சர் இவ்வாறான கருத்தை கூறியிருக்கலாம் என தெரிவித்தார். மேலும் அமைச்சர் முதலில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
அப்படி காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது நடந்திருந்தால் அது தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட முடியும். அவ்வாறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் அதனுடன் தொடர்புடையவர்கள் கூண்டில் ஏற்றப்படலாம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் என்பது வடகிழக்கு தமிழர்களின் அரசியலுக்கு எதிரான உக்கிரமான அரசியல் போர்க்காலமாக இருக்கும் என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் என்பது வடகிழக்கு தமிழர்களின் அரசியலுக்கு எதிரான உக்கிரமான அரசியல் போர்க்காலமாக இருக்கும் என்பதற்கான அறிகுறிகள் தென்படத் தொடங்கியுள்ளன என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் இன்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் என்பது வடகிழக்கு தமிழர்களின் அரசியலுக்கு எதிரான உக்கிரமான அரசியல் போர்க்காலமாக இருக்கும் என்பதற்கான அறிகுறிகள் தென்படத் தொடங்கியுள்ளன. அரசியல் கள சூழ்நிலையை அறிந்து எமக்கிடையிலான பலமான அரசியல் கூட்டு கட்டமைப்பு உருவாக்கினால் மட்டுமே நாம் எதிர்நோக்கும் அரசியல் போரினை எதிர்கொள்ள முடியும். தமிழ் மக்கள் பேரவையினால் முன்வைக்கப்பட்ட அரசியல் பிரேரணைகளை மையப்படுத்தி பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கான ஆயத்த பேச்சுவார்த்தையினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் தமிழரசு கட்சி தலைவர் ஸ்ரீதரனுக்கும் இடையில் ஆரம்பித்திருக்கும் பேச்சுவார்த்தையை வரவேற்பதோடு இக்கூட்டு செயற்பாடு நாடாளுமன்றத்திற்குள்ளும் அதற்கு வெளியிலும் கொள்கை ரீதியில் பலமடைய வேண்டும், விரிவடைய வேண்டும். புலம்பெயர்ந்தோர் அமைப்புகளும் தடம் மாறாது களத்திலும் புலத்திலும் அரசியல் கடப்பாட்டினை நிறைவேற்ற துணை நிற்க வேண்டும். அன்று பொங்கு தமிழாக, அதனைத் தொடர்ந்து தமிழ் மக்கள் பேரவையாக திரண்டது போன்று மீண்டும் மக்கள் அரசியலும் அதற்கான கூட்டு செயல்பாடும் கொள்கை ரீதியில் விட்டுக் கொடுப்புகள் இன்றி பலமடைய அனைவரும் அரசியல் முதிர்ச்சியோடு தம் பொறுப்புணர்ந்து செயற்பட வேண்டும் எனவும் கேட்கின்றேன். தமிழர் தாயக விடுதலை போராட்டத்தை தமிழ் மக்கள் பேரவையின் அரசியல் பயணத்தை சிதைத்த சக்திகளுக்கு மத்தியில் நேற்று முளைத்த சில அரசியல் காளான்களுக்கும் எமது தாயக அரசிற்கான கூட்டு தடையாக இருக்கலாம். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் கெட்ட தேசமாக அமையட்டும். அது எல்லாவற்றையும் பாடமாக கொண்டு அரசியல் பயணத்தில் விரைவாக பலமடைய வேண்டும் என்பதே தமிழ் தேச மக்களின் அரசியல் விருப்பம். நாட்டின் நிறைவேற்று அதிகாரத்தையும் நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு அதிகமான பெரும்பான்மை கொண்டிருக்கும் தேசிய மக்கள் சக்தி அடுத்து வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மாகாண சபை தேர்தலிலும் முழு நாட்டையும் தமதாக்கிய பின்னர் யாப்பு சீர்திருத்தம் எனும் போர்வையில் தமிழர்களுக்கு எதிரான அரசியல் போரை தீவிரப்படுத்தும். சூடு கண்டவர்களாக நாம் நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலும் கட்சிகளாகவும் சமூக அமைப்புகளாகவும் தனித்தனியாகவும் கூட்டாகவும் எம் தாயக அரசியலை மையப்படுத்தி கூட்டு செயற்பாட்டு சூழலை அவசரமாக தமிழர் தாயக பிரதேசங்களில் உயிர்ப்பித்தல் அவசியம். உயிர்ப்பிக்கப்படும் கூட்டு தமிழ் மக்கள் பேரவை முன்வைத்த அரசியல் முன்மொழிவுகளோடு ஆரம்பிக்கலாம். பல்வேறு விதமான கருத்து மோதல்கள், தலைமைத்துவம் தொடர்பான சிக்கல்கள், அமைப்பு ரீதியில் நிர்வாக சிக்கல்களும் வரலாம். கொள்கை அரசியலில் விட்டுக் கொடுப்புகள் இன்றி பலமான தேச அரசியல் கருத்தினை முதன்மைப்படுத்தி சகிப்புத்தன்மையுடன் பயணத்தை தொடர்வது சாலச் சிறந்தது. மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் அண்மைய ஊடக பேட்டியில் மக்கள் விடுதலை முன்னணியும் தேசிய மக்கள் சக்தியும் ஒன்று என்று கூறியதில் இருந்து மக்கள் முன்னணியின் அரசியல் முகம் வெளிப்பட்டது. இதுவரை காலமும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாதவர்கள் தேசிய மக்கள் சக்தி என முகம் கொண்டு வெளியில் வந்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளருடைய கூற்றுக்கு தேசிய மக்கள் சக்தி இதுவரைக்கும் எந்த பதிலையும் அளிக்கவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி என்பது மக்கள் விடுதலை முன்னணியே. எனவே தமிழர்களின் அரசியல் தீர்வு விடயத்தில் அதன் கோரமுகம் அவ்வாறே உள்ளது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தமிழர் தேசத்தில் அரசு படைகளை பலப்படுத்தியதும் படைத்தளங்களை விரிவுபடுத்தியதும் அரச காணி மற்றும் பொதுமக்களின் காணிகளையும் கையகப்படுத்தியதும் மகாவலி அதிகார சபை முன்னோக்கி நகர்த்துவதும் சிங்கள பௌத்த திணைக்களங்களை சுதந்திரமாக செயல்பட இடமளித்ததும் தெற்கின் சிங்கள பௌத்த பேரினவாத அரசியல் தேவையினை கருதியே. தற்போதும் அதே அரசியல் கருத்தியல் கொண்டவர்கள் பாதைகளை திறந்து விடுகின்றனர், படைத்தளங்கள் கூடுகின்றன, மாவீரர் தினத்தை நினைவு கூற அனுமதிக்கின்றனர், கைதும் செய்கின்றனர். இது போன்ற கவர்ச்சி செயல்கள் மேலும் தொடரலாம். இதுவும் அவர்களின் அரசியல் தேவை கருதியே அன்றி தமிழர்களின் தேவை கருதியல்ல. இதனை தமிழ் தேச மக்களும் நன்கு உணர்வார்கள். இந்நிலையில் மாற்றம் அடையலாம். எதிர்த்தரப்பு கோஷங்களுக்கு மத்தியில் மேலும் இறுக்கமடையலாம். ஆட்சி அதிகாரமும் பெரும்பான்மையும் அவர்களிடத்தில் இருக்கின்றது என்பதை நாம் மறக்கவில்லை. தமிழர் எதிர்கால அரசியல் நலன் கருதி கடந்த கால அரசியல் குரோதங்கள், போட்டி அரசியல், காட்டிக் கொடுப்புகள், சலுகை அரசியல் என்பவற்றுக்கு இடம் கொடுக்காது பெரும் தேசியவாதத்தினை தேசமாக மக்களோடு சேர்ந்து எதிர்கொள்ளவும் பேச்சுவார்த்தை செய்யவும் தோல்வியை சந்திக்காது முன்னோக்கி நகர்ந்து செல்லும் பொறுப்பும் கட்டுப்பாடும் தமிழ் தேச உணர்வாளர்களுக்கு அவசியம். மாவீரர்கள் சிந்திய குருதி எம் மண்ணிலிருந்து இன்னும் காயவில்லை. அவர்களின் எழுச்சி குரலும் தாகமும் இன்னும் அடங்கவில்லை. முள்ளிவாய்க்கால் அவலக்குரலும் ஒவ்வொரு நாளும் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. நாம் ஏற்றிய தீபங்கள் எம் மனசாட்சியின் தீபங்களாக இருக்கட்டும். அது கூட்டு அரசியல் சுடராக வியாபிக்க கூடும் என்று அருட்தந்தை மா சக்திவேல் குறிப்பிட்டுள்ளார்.
விடுதலை புலிகளின் தலைவரின் படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைது செய்யப்பட்டிருந்த சந்தேக நபர் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
விடுதலை புலிகளின் தலைவரின் படத்தை முகநூலில் பதிவிட்டதாக சந்தேகத் பேரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கடந்த இருபத்தி ஒன்பதாம் நாள் பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்த சந்தேக நபர் இன்று இரு ஆட்பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த விசாரணை இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த வழக்கில் சந்தேக நபர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரட்னம் சுகாசின் நெறிப்படுத்தலில் சட்டத்தரணிகள் மஹிந்தன் மற்றும் நீதன் ஆகியோர் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை குறைக்கும் என எதிர்பார்த்த போதும் அது நடைபெறவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை குறைக்கும் என எதிர்பார்த்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வுகளின் பின்னர் ஊடகவியலாளர்களிடம் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தாம் நாடாளுமன்ற உணவகத்தில் பகல் உணவு மட்டும் சில நாட்களில் உட்கொண்டதாகவும் காலை உணவு உட்கொண்டதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காலை மற்றும் மதிய உணவுகளை உட்கொள்வது மட்டுமின்றி முடிந்தால் இரவிற்கும் உணவுகளை கட்டி எடுத்துச் செல்லும் நிலை காணப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னர் மக்கள் விடுதலை முன்னணியின் முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்த போதும் இந்த நிலையை அவதானிக்க முடிந்தது என தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா பேருந்து நிலையத்தில் கடமையாற்றும் போக்குவரத்து சபையின் நேர கணிப்பாளர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
வவுனியா பேருந்து நிலையத்தில் கடமையாற்றும் போக்குவரத்து சபையின் நேர்கணிப்பாளர் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய நாள் வவுனியாவில் இருந்து கல்முனை நோக்கி புறப்பட தயாராக இருந்த அரச பேருந்து ஊழியர்களுக்கும் தனியார் பேருந்து ஊழியர்களுக்கும் இடையில் புறப்படுகின்ற நேரம் தொடர்பில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே நேர கணிப்பாளர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நிலைமையை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்திருந்தனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதுடன் அரச பேருந்து ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் காவல்துறை நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளது என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீண்ட கால வேலை திட்டத்தை தயாரிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என சங்கத்தின் தலைவர் யு கே சேமசிங்க குறிப்பிட்டார். இந்த நெருக்கடியை ஒடுக்குவதற்கு அரிசி சந்தைப்படுத்தல் வாரியம் ஒரு முறையான திட்டத்தை தயாரிக்க வேண்டும். மேலும் குறுகிய கால தீர்வாக அரசாங்கம் விரைவில் வெளிநாடுகளில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றும் அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் யு கே சேமசிங்க மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு வீதியில் பயணிக்கும் வாகனங்களில் கும்பல் ஒன்று கொள்ளையடிப்பதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு அம்பத்தல சந்திரிகா குமாரதுங்க மாவத்தை வீதியில் பயணிக்கும் வாகனங்களை கொள்ளையடிக்க கும்பல் ஒன்று செயற்பட்டு வருவதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வீதியில் ஆணிகளுடனான பலகை ஒன்று வைத்து அதன் மூலம் வாகனங்களை கொள்ளையடிக்கும் நடவடிக்கையில் குழு ஒன்று முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த மோசடியினால் பாதிக்கப்பட்ட பலர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். எனினும் இது தொடர்பில் காவல்துறையினர் கவனம் செலுத்தவில்லை என பதிவிட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது குறித்து காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காலியில் மகிழுந்து ஒன்று தொடருந்துடன் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர்.
காலியில் தொடரூந்து கடவையில் மகிழுந்து ஒன்று தொடருந்துடன் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று இரவு ஏற்பட்டுள்ளது. காலியில் இருந்து மாத்தறை நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்று தொடருந்துடன் மோதியதிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மகிழுந்தில் பயணித்த நால்வர் படுகாயமடைந்த நிலையில் காலி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காலி சுதர்மராம கோயிலுக்கு அருகிலுள்ள பாதுகாப்பற்ற புகையிரத கடவையிலேயே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதேவேளை காயமடைந்த நால்வரில் இரண்டு சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். தென்கொரியாவில் நேற்று இரவு தொலைக்காட்சியில் தோன்றி அவசர ராணுவ சட்டத்தை அறிவித்த அந்நாட்டு ஜனாதிபதி அந்த அறிவிப்பை திரும்ப பெற்றுள்ளார்.
தென்கொரியாவில் நேற்று இரவு தொலைக்காட்சியில் தோன்றி அவசர இராணுவ சட்டத்தை அறிவித்த அந்த நாட்டு ஜனாதிபதி யூன் சக் யோல் சில மணி நேரத்தில் அந்த அறிவிப்பை திரும்ப பெற்றுள்ளார். முன்னதாக இந்த அவசர நிலை அறிவிப்புக்கு கடும் எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டன. அத்துடன் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்த சில மணி நேரங்களில் அவசர நிலை அறிவிப்பை திரும்ப பெறுவதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். கொரியாவில் அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டை தாக்கல் செய்வதில் அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை. இதன் காரணமாக அங்கு தொடர்ந்து நாடாளுமன்றம் முடங்கி வருகிறது. இந்த நிலையிலேயே கம்யூனிச சக்திகளிடம் இருந்து நாட்டை பாதுகாக்க அவசர நிலையை நடைமுறைப்படுத்துவதாக ஜனாதிபதி யூன் சுக் அதிரடியாக அறிவித்திருந்தார். வடகொரியாவின் கம்யூனிஸ்ட் சக்திகளின் அச்சுறுத்தல்களில் இருந்து தென்கொரியாவை பாதுகாக்கவும் தேச விரோத சக்திகளை ஒழிக்கவும் தம் அவசர கால இராணுவ சட்டத்தை பிரகடனத்துவப்படுத்துவதாக தொலைக்காட்சி உரையில் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். எதிர்க்கட்சிகளுக்கு மக்களின் வாழ்வாதாரம் மீது அக்கறை இல்லை. சிறப்பு விசாரணைகள் மற்றும் நீதி விசாரணைகளில் இருந்து தங்கள் தலைவரை காப்பாற்றுவதற்காக மட்டுமே இப்போது நாடாளுமன்றத்தை முடக்கி வருகிறார்கள் என்றும் அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். தென்கொரியாவில் தற்போது அவசர காலநிலை சட்டத்தை பிரகடனத்துவப்படுத்தும் வகையில் இராணுவ சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி யூன் சுக் யோல் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி தென்கொரியாவில் தற்போது இடம்பெற்று வரும் கம்யூனிச அமைப்புகளின் கிளர்ச்சியாளர்களிடமிருந்து நாட்டை பாதுகாக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன்னால் தூண்டிவிடப்பட்டதாக கூறப்படும் கிளர்ச்சியை முறியடிக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் யூன் சுக் யோல் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து தென்கொரியாவின் தலைநகர் சியோல் உட்பட்ட பல நகரங்கள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சியோலில் உள்ள தேசிய நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே மனித கேடயம் அமைக்க முயற்சிக்கும் மக்கள் மீது இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் பிறப்பித்துள்ள இந்த அறிவிப்புக்கு அந்நாட்டு நாடாளுமன்றில் பெரும்பான்மையுடனான எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதேவேளை அவர் இவ்வறிவிப்பினை வெளியிட்டு சிறிது நேரத்திலேயே அந்நாட்டு மக்கள் நாடாளுமன்றத்திற்கு முன் குவிந்துள்ளதுடன் அப்பகுதியில் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது எளிதல்ல என கனேடிய அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது என்பது எளிதல்ல என கனேடிய அரசாங்கம் உலகளாவிய எச்சரிக்கை விளம்பரம் ஒன்றை விடுத்துள்ளது. இந்நிலையில் இந்த நடவடிக்கை கனேடிய மக்களிடையே செல்வாக்கு குறைந்து வரும் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்தின் அரசியல் தந்திரம் என ஒரு சில தரப்புகளிலிருந்து விமர்சனம் எழுந்துள்ளன. குறித்த விளம்பரத்தில் கனடாவில் இனி புகலிடம் கோருவது என்பது எளிதல்ல, தகுதி பெற கடுமையான வழிமுறைகள் உள்ளன, முடிவெடுக்கும் முன்னர் அவை குறித்து நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாகவே புலம்பெயர் மக்களுக்கு வாய்ப்புகளை அதிகம் வழங்கி வரும் கனேடிய அரசாங்கம் தற்போது புலம்பெயர் மக்களை உள்வாங்கும் எண்ணிக்கையை குறைத்துள்ளதுடன் டொனால்ட் ட்ரம்பினால் அமெரிக்காவில் இருந்து கனடாவுக்கு தற்காலிகமாக குடியேறும் மக்களையும் தடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.